அவங்க வந்து வெளியே தெரியாத கதாநாயகர்கள். அந்த வெளியே தெரியாத கதாநாயகர்கள் இந்த படத்து மூலம் எப்படி அவங்க வந்து மெனக்கடுறாங்க என்பது சுட்டி காட்டுகிற ஒரு படம். நிச்சயமாக எல்லாருமே இங்கே ஆக்ஷன் ஹீரோஸ் தான். அந்த ஸ்டேஜில் சில்வா மாஸ்டர் சொல்லவே வேண்டாம், எல்லாரையும் ஹார்ட் ஒர்க் பண்ண வச்சுருக்காரு. அது வந்து என்ன ஒரு சிங்கிள் ஷாட்டை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க, அதை எப்படி வெட்டி வச்சிருக்காருன்னு தெரியாது. பிரசன்னா சார் தனியாக கேட்டுறேன் நான். ஏன்னா சிங்கிள் ஷாட் நல்லா பிரமாதமாக இருந்தது. ஆனால் படத்துக்கு வந்து லென்த்து கொஞ்சம் அதிகமாக இருக்கேன்னு கட் பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அதெல்லாம் நடக்கும். அது வந்து சந்தோஷம் தான். Whatever happens happens with good. இந்த படத்தை வந்து நிச்சயம் ஒரு ஆக்ஷன் ஃபிலிம் மட்டும் இல்லை, எல்லோரும் ஆக்ஷன் ஃபிலிம் அப்படின்னு சண்டை படத்தை எடுத்து விட்டாருன்னு சொல்லிடாதீங்க. There is a lot of emotion in the entire film which cannot be said now, it will be a spoiler. அந்த இமோஷன் வந்து என்னன்றது படத்தை பார்க்கும்போது இந்த டீப் ரிலேஷன்ஷிப் எமோஷன்ஸ் இதெல்லாம் இன்வால்வ் இந்த படத்தில். அந்த இமோஷன் எப்படி இருக்குது, who is fighting whom. ஆனால் இங்கே சொல்லும்போது கௌதம் கார்த்திக் வில்லன்னு சொல்லிட்டாங்க, அவர் ஹீரோ. வேண்டாம் நம்ம வேண்டாம்ல, கதை சொல்ல வேண்டாம்ல. இதை நான் யூஎஸ்பியே வச்சுக்கிட்டு எந்த மீட்டிங் போனாலும் இப்படி சொல்லிடுறது. So very charming person Karthik, Arya, everybody charming over here. And Arya வந்து எல்லாருக்கும் சாப்பாடெலாம் கொடுத்துருக்காரு, எனக்கு அப்படிலாம் கொடுக்கல. ஸ்வீட் பால் அப்படின்னாங்க, எப்படி ஸ்வீட்டாக இருக்கான்னு தெரியாது எனக்கு. ஏன்னா ஸ்வீட் பாயாக இருக்கலாம், இது தெரியல. But is working out really hard. Karthik Gautham கூட ஒர்க் பண்ணும்போது அவங்க அப்பா கூட ஒர்க் பண்ண மாதிரி எனக்கு ஒரு feeling. Some of the reaction that Gautham gives, I will think of Karthik. ஏன்னா அவங்க அப்பாவோட ஞாபகம் எனக்கு உடனே வந்து, because is such a close buddy of mine. So இந்த படம் வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய சப்போர்ட் தேவை. அண்ட் பிரகாஷ் வந்து நீங்கள் தூங்காமல் அதை பார்த்தது இந்த படத்தோட வெற்றி எனக்கு. கவிதாலாம் அங்கே உட்காந்துருக்கீங்க, எதுக்குன்னு தெரில. என்னோட சகோதர சகோதரிகள் எங்கெங்கேயோ உட்காந்துருக்காங்க. ஸோ எல்லோரும் வந்து அந்த படத்தை வந்து சிறப்பாக திரை திரைப்படத்தை வந்து தியேட்டரில் போய் பார்க்கின்ற ஒரு அனுபவத்தை நீங்கள் பெறுவீர்கள் உண்மை. இதில் வந்து ஆக்ஷன் மட்டும் இல்லை, emotion is there and production value. And Manu dedicated person. Manu வந்து ரொம்ப சாஃப்டாக தெரிவார், அப்படி தான் தெரிவார். அவர் சாஃப்ட் இல்லை. அவர் சத்தம் போட்டுலாம் பார்த்தீங்கன்னா இந்த தியேட்டரையே தாங்காது. அதெல்லாம் பார்த்துட்டேன் நான். ஏன்னா சீன் மனு டென்ஸ் பர்சன், அதாவது ஒர்க்கில் அந்த மாதிரி பண்ணி எல்லாரையும் மெனக்கெட வச்சு எல்லாரையும் ஒர்க் பண்ண வச்சு everything every nuances அந்த ஃபிலிம் இது வெரி கிளியர்லி சிசல்டு பை ஹிம்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லாரையுமே வந்து சிறப்பாக. அது மட்டும் இல்லை, இங்கே எல்லார் பேரையும் சொல்லணும். அருள், ராஜீவன், பிரசன்னா எல்லாருமே. அருள் வந்து தலையை பிச்சுக்கிட்டாருனாங்க. தலையில் எது இருந்தால் பிச்சுக்கலாம், ஒன்றும் இல்லாத ஏற்கனவே பிச்சுட்டிங்களான்னு தெரில எனக்கு. என்ன அருள், ஆமாம், எல்லாம் தலையை பிச்சுக்கிட்டாருன்னு தலையை பார்த்தேன் நான். அதனால் அருள் is great cameraman. அவர் ராஜீவன் சொல்லவே வேண்டாம், one of the extraordinary art directors our country has got. And கதாநாயகன் தீபு, ரியலி லவ்லி சாங். இதை பார்க்கும்போது நான் வந்து ஒரு காதல் காட்சி எனக்கு கொடுக்குறேன்னு வருத்தம் இருக்குது எனக்கு. சரி, பார்ட் டூ எடுக்கும்போது பண்ணிடுங்க அதை மனோ, ப்ளீஸ். அதை கொஞ்சம் பார்த்துங்க, சாட்டிஸ்ஃபை பண்ணுங்க. எல்லாருக்கும் நன்றி. பத்திரிகை சகோதரர்கள் ஆர்வமாக ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு மணி நேரம் அமர்ந்திருக்கீங்கன்னு சொன்னாலே you find something interesting இந்த ஃபிலிம். அண்ட் டெஃபினெட்லி இந்த படம் வந்து ஒரு நல்ல படமாக அனைவரும் பாராட்டுகின்ற படமாக அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. நன்றி, வணக்கம்.